எல்லாருக்கும் மன்னிக்கணும், பாவம் இவங்களுடைய நேரத்தெல்லாம் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அண்ணா வந்து காலம்பரை தான் பார்த்தேன். திடீர்னு தான் வந்து சொன்னாங்க. காலம்பரை ஒரு 7:30 இருக்கும். பார்க்கும்பொழுது திடீர்னு ஏதாச்சுமா தம்பி இது மாதிரி நம்ம கோயிலில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு. ஆக்சுவலாக அண்ணா வந்து நான் முதல்ல வந்து ஒரு பால்காரராகவும், அதுக்கப்புறம் ஒரு டூ வீலர் மெக்கானிக்காகவும், அதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்கூல் வச்சுக்கிற ஒரு சாராகவும், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த மைக் செட்லாம் ஆப்ரேட் பண்ணுற ஒரு ஆப்ரேட்டராகவும் இப்போ இந்த மேடையில் பார்க்குறேன். நல்ல ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு குரல் வளமிக்க அழகாக பாடக்கூடிய நல்ல ஒரு குரல் வளமிக்கும் பல்கலை வல்லுநராக அண்ணா திகழ்கிறாங்க. என்னை விட அவங்களுக்கு தான் நீங்கள் ஒரு கிளாஸ் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா இது போன்ற எங்களை போன்ற கலைஞர்களை எல்லாம் இது போன்ற ஊர்களெல்லாம் அழைத்து வந்து உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு நினச்சேன். அந்த பெரும் உள்ளத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடன் இணைந்து நாட்டியம் வழங்கியவர்கள் செல்வி கோபிகா, செல்வி புவனேஸ்வரி அவர்கள். என் பேர் கிருஷ்ணன், அண்ணா பேர் தான். அது கூட ஒரு அடைமொழி இருக்குது, அபயகரம் கிருஷ்ணன் சொல்லிட்டு. என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, அபயகரம்னு போட்டிங்கன்னா வரும். ஸோ அதில் என்னுடைய பரதநாட்டிய வீடியோலாம் இருக்குது. நான் முதலியார்பேட்டையில் ஜவஹர் பால்பவன், பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜவஹர் பால்பவனில் வேலை செய்கிறேன். ஆக்சுவலாக கீபோர்டு மாஸ்டர் அவருக்கு என்ன தெரியுதான்னு தெரியல, பட் எனக்கு அவருக்கு தெரியும். ஆமாம். ஸோ ராக சங்கமம் ரத்னம் இந்த சாரும் பால்பவன் தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவரும் நாங்களாம் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது சார் ஒரு கீபோர்டு பிளேயர், நல்லா அருமையாக வாசி. ஸோ அப்போ அந்த மியூசிக் நல்லா வாசித்து கொடுத்தாங்க. ஸோ இத்தனை கலைஞர்கள்லாம் பொறுமையாக இருக்கிறாங்க. என்னோட வயசில் ரொம்ப பெரியவங்க, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய சிறந்தாழ்ந்த வேண்டுதலை தெரிவித்து எங்களுடைய நாட்டிய நிகழ்ச்சியத்தோடு நிறைவேறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் ஜோரா கை தட்டலாமே. எல்லாம் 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 ஜோரா ஜோரா கிளாப் பண்ணுங்க. ஏன்னா தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்திலே குறை தெரியல, அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பில் குறை இல்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா டிராவல் பண்றோம். ஃபர்ஸ்ட் என்ன பால்காரா பார்த்துருக்காரு பிரதரை, அடுத்து மெக்கானிக்காக பார்த்துருக்காரு, அடுத்து டிரைவிங் ஸ்கூலாக பார்த்துருக்காப்புல, அதன் பிறகு கச்சேரி பண்ணுறதையும் பார்க்குறாரு. அதனால் இருந்தாலும் அன்பில் காலையில் ஒரு 7 மணிக்கு சொன்னேன், இந்த மாதிரி நம்ம ஊரில் நடக்குது வாங்க சிறப்பாக பண்ணலான்னு. ஏன்னா ஒப்பிடன் முகமலர்ந்து உண்மை பேசி உபசரித்து உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். சொன்ன உடனே கொஞ்சம் கூட ஒரு முகசுளிப்போ அது இல்லை, உடனே நான் வரேன் பிரதர் அப்படின்ட்டாப்புல. அதனால ஜோரா தயவு செய்து அவங்க நீண்ட அயல் நிறை செல்வத்தோடு இருக்கணும். அந்த நம்ம மங்களபுரீஸ்வரோட புண்ணியத்தில் தயவு செய்து திரும்ப நல்லா ஜோரா கைத்தட்டுங்க.
இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் அவருக்கு நன்றிதலையும் பாராட்டுகளையும் கொடுக்கின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மேடைக்கு அழகு சேர்த்தவர் என்று சொல்லலாம்.
இதோ நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த அடுத்து.